ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா புதினா சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இதுமாரி பெரிய பெரிய ஆனியனை கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து சின்ன ஆனியன் போட்டாலும் நல்லாயிருக்கும், பெரிய ஆனியன் போட்டாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போது பெரிய ஆனியன் வந்து ஒரு 2 எடுத்திருக்கேன். பாருங்கள், இதுமாரி கட் பண்ணிக்கோங்க. இதுமாரி 2 நல்லா பெரிய சைஸாக எடுத்து 2 வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பெரிய ஆனியன் கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு அடுத்தது ஒரு பூண்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு உளிச்சு வச்சாச்சு. இப்போ பாருங்கள், வரமிளகாய் எடுத்துருக்கிறேன், ஒரு 5-6 வரமிளகாய். அப்புறம் இந்த சைஸில் புளி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பாருங்கள், நல்லா பெரிய சைஸில் ஒரு 3 எடுத்துருக்கிறேன். தக்காளி வந்து எந்த அளவுக்கு ஆட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு சட்னி நல்லாயிருக்குங்க. இப்போ தக்காளி கட் பண்ணி இப்போது புதினாவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், ஆயில் வந்து ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இது வந்து ஆயில் காஞ்சிருச்சு. இப்போ வந்து லைட்டாக கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு ஆட் பண்ண பிறகு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயமும் பூண்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட வரமிளகாவும் புளி கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வெங்காயம் வந்து ப்ரௌனிஷ் ஆகணும். ப்ரௌனிஷ் ஆன பிறகு வந்து டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஆனியன் வந்து லைட்டாக ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணலான்னா தக்காளி போட்டு வணக்கிக்கலாம். தக்காளி நிறைய ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் இந்த சட்னி சூப்பராக இருக்கும். தக்காளி எந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு தக்காளி நல்லா நல்லா சட்னி சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி நல்லா வணங்க விட்டதுக்கப்புறம் வந்து புதினா ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வணங்குறதுக்காக லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஆனியனும் தக்காளியும் வணங்கின பிறகு நம்ம இந்த கொத்தமல்லி புதினாவை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி இப்படி போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கி விடுங்க.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுமாரி செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், புதினாவை நல்லா வணங்க விடுங்க. அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணங்கணும். அப்போ தான் வந்து சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு சட்னி கொஞ்சம் கம்மியாக வேணும்னா நீங்கள் இப்படியே கூட அரைச்சிக்கலாம். இல்லை கொஞ்சம் சேர்த்து வேணும்னா நீங்கள் தேங்காய் திருவி கொட்டி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சட்னி அரைச்சிக்கலாம். மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் எண்ணெயில் வந்து கடுகு உளுத்தம்பருப்பை ஆட் பண்ணிங்கன்னா நீங்கள் கடலை ஆட் பண்ண தேவையில்ல. நான் வந்து இதில் கடலை உளுத்தம்பருப்பு நாங்கள் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணல. அதனால் கொஞ்சமாக பொட்டுக்கடலை வச்சு ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. இது சூடு ஆன பிறகு ஜாரில் போட்டு எடுத்து தாளிச்சிக்கலாம். அப்படியே சைடில் தோசை ஊற்றிக்கலாம். பக்கத்துலேயே தோசை ரெடி ஆகிடுச்சு. பாருங்க, சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். பாருங்க, எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணுறோம். இதில் வந்து நீங்கள் வரமிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது ஆல்ரெடி காரம் இருக்கிறனால நான் வந்து வரமிளகாய் ஆட் பண்ணல. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான டேஸ்டியான ஹெல்த்தியான புதினா சட்னி ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். உங்களுக்கு புதினா சட்னி பிடிக்குமா? கமெண்ட் பண்ணுங்கள் friends. Okay friends, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.